ரமழான் வசந்தம் சிறப்பு நேரலை நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். நிகழ்ச்சியில் முதலாவதாக வருகிறது ரமலானின் சிறப்புகள். இதனை வழங்குவதற்காக எம் எஃப் அதிலி அகமது அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலை ரமலானின் சிறிய சம்பவம் கூற வந்துள்ளேன். ஹல்ரத் சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தின் இறுதி எங்களுக்கு ஓர் உபதேசம் செய்தார்கள். மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கின்றது. அது பரக்கத் செய்யப்பட்ட மாதமாகும். அதில் லைலத்துல் கத்ர் என்ற ஓர் இரவு இருக்கின்றது. அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாகும். அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளார். அதனுடைய இரவு நேரங்களில் நின்று தராவீஹ் தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளார். எனவே வருகின்ற ரமலான் மாதத்தை நன்மை செய்யக்கூடிய மாதமாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.
ஆம், அந்த மாணவனுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். Thagaval Arangam சமூக ஊடகம் நடாத்தும் ரமழான் வசந்தம் நிகழ்ச்சி ஊடாக இணைந்திருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக நோம்பில் அனுமதிக்கப்பட்டவை. இதனை வழங்குவதற்காக எச் அம்மார் ஷக்கி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நோம்பில் அனுமதிக்கப்பட்டவை. இதனை வழங்குவதற்காக எச் அம்மார் சக்கி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பின் போது நான் நான் உங்கள் முன்னிலையில் நோன்பின் போது அனுமதிக்கப்பட்ட விடயங்களை கூற வந்துள்ளேன். முன்னால் உங்கள் முன்னால் கூற வந்துள்ளேன். எச்சி நோன்பின் போது அனுமதிக்கப்பட்ட விடயங்களை கூற வந்துள்ளேன். எச்சிலை விழுங்குதல், தேவைக்காக உணவின் ருசி பார்த்தல், ஆனால் விழுங்குவது கூடாது. குளித்தல், பல் துலக்குதல், நறுமணம் பூசுதல். எனவே இவ்வாறான விடயங்களை செய்வதால் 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 நோன்பு முறியாது. வேண்டுமென்றும் செய்வது கூடாது. ஆகையால் நாம் நோன்பினை நோற்று அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
ஆம், எங்கே உங்கள் பாராட்டுகள்? அடுத்ததாக நோன்பு பற்றிய பாடல். இதனை வழங்குவதற்காக ஆர் பாத்திமா ஹனின் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான், மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான், மர்ஹபா. நன்மை அள்ளி தந்திடும் மாதம், பாவக்கரைகள் நீங்கிடும் மாதம் எங்கள் முன்னே வருகிறதே, ஆர்வமூற்றாய் பொழிகிறதே. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான், மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான், மர்ஹபா. பசியை காண வாழ்வில் ஏழையின் பசியை உணர்த்திடும் மாதம், மிகை இரக்கம் தானாம் முழுதாய் மனதில் பொங்கிட வைக்கும். அல்லாஹ்வின் இல்லங்கள் ஒளியாக மின்னுமே, குர்ஆனின் ஓசைகள் இதமாய் எங்கும் கேட்குமே. நன்மைகள் செய்து விடு, நற்கூலி பெற்று விடு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான், மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான், மர்ஹபா. ரையான் என்னும் சுவர்க்கம் பரிசாய் கிடைக்கும் புண்ணிய மாதம், திருமறை வேதம் குர்ஆன் ஒளியாய் இறங்கிய அருள்மிகு மாதம், சுவனத்தின் வாசல்கள் திறக்கின்ற மாதமே, நரகத்தின் வாசல்கள் திரிகளிட்டு மூடுமே. நோன்பினை நோற்று விடு, சுவனத்தை அடைந்து விடு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான், மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான், மர்ஹபா. பதுரு போரின் வெற்றி உரமாய் கிடைத்த உன்னத மாதம், இன்பம் பொங்கு மீகை இனிதாய் தந்த கண்ணிய மாதம். இறைவா எங்கள் நோன்பினை குறைகள் இன்றி ஏற்றிடு, இறைவா உன் கருணையை உலகெங்கு ஊற்றிடு. தௌபாக்கள் செய்து விடு, பாவத்தை விட்டு விடு. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான், மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான்,
மர்ஹபா. பசு நன்மை அள்ளி தந்திடும் மாதம், பாவக்கரைகள் நீங்கிடும் மாதம் எங்கள் முன்னே வருகிறதே, ஆர்வமூற்றாய் பொழிகிறதே. மர்ஹபா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான், மர்ஹபா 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 ஷஹ்ருல் ஈமான், மர்ஹபா. வஸ்ஸலாம்.
ஆம், மிக சிறப்பாக அழகியதொரு மெட்டில் அந்த பாடலை வழங்கிச் சென்ற பாத்திமா ஹனீன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மதரசத்துல் முஹம்மதியா மாணவி ஆவார். அடுத்ததாக நரக விடுதலை மாதம், இதனை வழங்குவதற்காக எம் எஃப் முகமது அகீல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் நரக விடுதலை மாதம் என்ற தலைப்பில் ஹதீஸ் கூற வந்துள்ளேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நரகத்தின் கைதிகள் விடுதலை செய்யப்படுகின்றனர். மேலும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ரமலானின் ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் ஒரு துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ஆம், நன்றிகளும் வாழ்த்துக்களும் முகமது அகீல் என்ற மாணவருக்கு. அடுத்ததாக நோன்பின் சிறப்பு, இதனை வழங்குவதற்காக எம் எஸ் முகமது ஹானி யூசுப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சொர்க்கத்தில் ரயான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள் என்று இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.
ஆம், மிக அழகாக அந்த விடயத்தை கூறி சென்ற அந்த மாணவனுக்கு அடுத்ததாக இங்கிலீஷ் ஸ்பீச் நோன்பு பற்றி, இதை வழங்குவதற்காக எம் எஃப் ஆலியா ஷஹ்ரா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Good day one. I am M F Alia Sahra from grade two B, and I would like to share my thoughts on the importance of sharing, especially during Ramadan. Sharing is very important because it shows we care about others. When we share, we make friends and learn to be kind. It makes everyone happy and helps us build a better community. Allah subhanahu wa ta'ala loves those who help others. And our beloved Prophet Muhammad sallallahu alaihi wasallam taught us sharing brings blessings. During Ramadan, sharing becomes even more special. And we also give Zakat al-Fitr before Eid festival. Thank you to listening and keep spreading kindness.
நன்றிகளும் வாழ்த்துக்களும். அந்த மாணவிக்கு காய்ச்சல் இருந்தாலும் அந்த மாணவி தன்னுடைய நிகழ்ச்சியை வழங்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் வந்து நிகழ்ச்சியை வழங்கியிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக ஹசீதா, இதனை வழங்குவதற்காக எம் எஃப் ஆலிஸ் மஹதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد حبيبي يا يا محمد، خليت حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإحسان، يا من نورت القلوب قلوبا بالقرآن، يا حبيبي يا شفيعي رسول الله، بأمي وأبي أتيتك سيدي، صلاة وسلام عليك يا نبي حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد حبيبي يا يا محمد، يا رحمة للعالمين يا محمد، يا من هليت حياتك بالإيمان، يا من بجمالك علمت الإنسان.
அவருக்கு மட்டும் சூமைங்க. இது வழங்கப்படுங்க போடியம்.
نورت القلوب بالقرآن يا حبيبي يا شفيعي يا رسول الله.
ஆம், அந்த மாணவனுக்கும் காய்ச்சல் இருந்தாலும் அவரும் தனது நிகழ்ச்சியை வழங்கினார். அவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக நோன்பு திறந்த பின் ஓதும் துவா, இதனை வழங்குவதற்காக எம் எஸ் ஏ பாத்திமா ஜானியா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இருளத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலை நோன்பு இருந்த பின் ஓதும் துஆவை கூற வந்துள்ளேன். நோன்பு திறந்த பின் ஓதும் துஆ: தாபல் லமு அப்தல் உரூக் வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். பொருள்: தாகம் தணிந்து விட்டது, நரம்புகள் நனைந்து விட்டது, அல்லாஹ் நாள் நாள் கூலியும் கிடைத்துவிடும். எனவே நாம் இவ்வாறான துவாக்களை ஓதுவோமாக. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
நன்றிகளும் வாழ்த்துக்களும். Thagaval Arangam ஊடகம் நடாத்தும் ரமழான் வசந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது அடுத்த நிகழ்ச்சிக்குள் செல்ல போகின்றோம். நோன்பின் சிறப்பு, இதனை வழங்குவதற்காக எம் எஸ் முகமது ஹானி யூசுப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்த நிகழ்ச்சியாக நோன்பு பற்றிய பாடல், இதனை வழங்குவதற்காக என் ஷம்ஹா ஜைனப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஜம்ஹா ஜைனப்,
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாத்துக்கோ பாத்துக்கோ பிறைய நீயும் பாத்துக்கோ, வந்ததே வந்ததே ரமலான் மாதமே. பாத்துக்கோ பாத்துக்கோ பிறைய நீயும் பாத்துக்கோ, வந்ததே வந்ததே ரமலான் மாதமே. வேலை ஐந்து தொழுவோம், புனித நோன்பு கொள்வோம், எல்லா உயிரும் மதிப்போம், ஏற்ற தாழ்வு கொள்வோம். அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். புது துணி எடுப்போம், இனிப்பு கொடுப்போம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பிரியாணி கொடுப்போம். புது துணி எடுப்போம், இனிப்பு கொடுப்போம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பிரியாணி கொடுப்போம். எங்கும் நிறைந்த அல்லாஹ்வே என்றும் சொல்வோம் சலாமே. அன்பு கருணை எல்லாமே முறையாய் பேசும் குர்ஆனே. நன்றி, வசலாம்.
எங்கே உங்கள் பாராட்டுகள்?
அடுத்த நிகழ்ச்சியாக நோன்பின் மாண்புகள். இதனை வழங்குவதற்காக M J Rida Hasni, easy easy learning centre மாணவி, ஈஸி லேர்னிங் சென்டர் மாணவி ரிதா ஹஸ்னி நோன்பின் மாண்புகள் பற்றி பேச வருகிறார். எங்கே உங்கள் பலத்த பாராட்டுகள்?
எனது அனைத்து உறவுகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நான் உங்கள் முன்னிலையில் நோன்பின் மாண்புகளை கூறி ரமலானை வரவேற்கின்றேன். நோன்பின் மாண்புகள். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன அலல்லதீன மின் கப்லிகும் லஅல்லகும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்கள் முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது போல் அது உங்கள் மீதும் விதியாக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் இரியச்சமுடையோராகலாம். சூரத்துல் பகரா வசனம் நூற்றி எண்பத்து மூன்று. மறுமையில் மன்றாடக்கூடிய ரமலான் மாதமே வருக. எமது பாவங்களுக்கு மன்னிப்பையும் பரிகாரத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மாதமே வருக. கணக்கற்ற கூலியை பெற்றுத்தரக்கூடிய ரமலான் மாதமே வருக. மலக்குகளின் துவாக்கள் மலக்குகள் நோன்பாளிகளுக்காக பாவ மன்னிப்பு கோரும் மாதமே வருக. நோன்பாளிகளின் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற மாதமே வருக. எமது எமக்கு ஈருலக வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய மாதமே வருக. ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்ற மாதமே வருக. சுவன வாயில்கள் திறக்கப்படுகின்ற மாதமே வருக. சுவனம் அலங்கரிக்கப்படுகின்ற மாதமே வருக. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவினை கொண்ட ரமலான் மாதமே வருக. நரக வாயில்கள் மூடப்படுகின்ற மாதமே வருக. நோன்பாளிகளின் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற மாதமே வருக. நரக விடுதலை கிட்டுகின்ற மாதமே வருக. எதிர்வரக்கூடிய ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து கொள்ள இறைவனை பிரார்த்திப்போம். ஐவேளை தொழுகையை விடாது தொழுவோம். ரமலான் மாதத்தில் அதிக பாக்கியமுடையவராக இருந்து அதிகமாக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோருவோம். ரமலான் மாதத்தை வரவேற்று திருமறை திருக்குர்ஆனை ஓதி முடிப்போம் என கூறி முடிக்கின்றேன். எனது உரையை செவிதாழ்த்தி கேட்டிருந்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ்.
எங்கே உங்கள் பலத்த பாராட்டுகள்? மிக சிறப்பாக அந்த பேச்சினை வழங்கிய ரிதா ஹஸ்னி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நிகழ்ச்சியில் அடுத்ததாக நோன்பின் சிறப்பு பற்றிய ஹதீஸ். இதனை வழங்குவதற்காக M S A Mohammed Shihab அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர் உலகத்தை படைத்து பரிபாலித்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் நோன்பின் சிறப்புகள் பற்றிய ஹதீஸ் ஹதீஸ் கூற வந்துள்ளேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சாம ஸௌம ஃபீ சபீலில்லாஹி பகத்தல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி சபீன ஹரீஃபன் ஆமா. அல்லாஹ்வுடைய பாதையில் யார் ஒரு நோன்பு நோற்பாரோ அல்லாஹ் அவருடைய முகத்தை நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் தூரமாக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சயீதினில் குதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யார் நம்பிக்கை ஒன்று கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் முழுதும் நோன்பை நோக்கிறாரோ அவர் அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆதாரம் புகாரி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் அந்த மாணவருக்கு. அடுத்த நிகழ்ச்சியாக நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள், இதனை வழங்குவதற்காக எச் சாரா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் ரமலான் மாதத்தின் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களை கூற வந்துள்ளேன். முதலாவது பிரயாணம் செய்யும் பிரயாணி, இரண்டாவது நோயாளிகள், மூன்றாவது முதுமையடைந்த வயதாளிகள், நான்காவது கர்ப்பிணி தாய்மார்கள், ஐந்தாவது பாலூட்டும் தாய்மார்கள், ஆறாவது ஹைல் நிபாசுடைய பெண்கள். இவர்கள் அடுத்த ரமலானை அடைய முன் விட்ட நோன்புகளை கலா செய்ய வேண்டும். எனவே நாம் எந்தவித காரணங்களுமின்றி நோன்புகளை விடாமல் நோற்பதற்கு எமக்கு அல்லாஹ் அருளை புரிவானாக. ஆமீன்.
எங்கே பலத்த பாராட்டுக்கள். அனைத்து நிகழ்ச்சிகளும் நோன்பு பற்றிய நிகழ்ச்சிகளாக இருக்கிறது. உங்களை உற்சாகப்படுத்துகின்ற, ரமலானில் அமல்கள் செய்ய தூண்டுகின்ற, உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தான் நாங்கள் வடிவமைத்திருந்தோம். என்ன செய்வது, மழை குறுக்கிட்டதன் காரணமாக இப்பொழுது நாங்கள் இந்த கூடாரத்துக்குள்ளிருந்து நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். ஏராளமான சொந்தங்கள் நிகழ்ச்சியை காண்பதற்காக வந்திருந்தார்கள், இன்னும் வருவதற்காக இருந்தார்கள். மழை குறுக்கிட்டதன் காரணமாக அவர்களால் தற்பொழுது வர முடிய முடியவில்லை.